நல்லதை நினைப்போம், நல்லதை மட்டும் நினைப்போம். நன்மை தரும் கனவுகள் எவை தெரியுமா? நன்மை தரும் கனவுகள். கனவுகள் நமது மனதின் பிரதிபலிப்பாகும். அவை நம் உள்ளார்ந்த எண்ணங்கள், பயங்கள், ஆசைகள் மற்றும் நம்பிக்கைகளை வெளிப்படுத்துகின்றன. சில கனவுகள் நமக்கு நன்மைகளை அளிக்கின்றன, மனதை சாந்தமாக்கின்றன, நம்பிக்கையை வளர்க்கின்றன. கனவில் நிலவை கண்டால் தம்பதிகளிடையே அன்பு பெருகும். திருமணமாகாதோர் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் சீக்கிரம் திருமணம் நிகழும். திருமணமானோருக்கு செல்வம் வந்து சேரும். இறந்தவர்களின் சடலத்தை கனவில் கண்டால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிறு குழந்தைகளை கனவில் கண்டால் நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். நண்பன் இறந்ததாக கனவு கண்டால் நண்பனின் ஆயுள் கூடும். உயரத்தில் இருந்து விழுவது போல் கனவு கண்டால் பணம், பாராட்டு குவியும். தெய்வங்களை கனவில் கண்டால் புதையல் கிடைக்கும். திருமண கோலத்தை கனவில் கண்டால் சமூகத்தில் நன்மதிப்பு உயரும். தற்கொலை செய்து கொள்வதை போல் கனவு கண்டால் நொறுங்கி வந்த ஆபத்துகள் நீங்கி நன்மை பிறக்கும். ஆமை, மீன், தவளை போன்ற நீர்வாழ் உயிரினங்களை கனவில் கண்டால் கவலைகள் பறந்து போகும், மனதிலே நிம்மதி பிறக்கும். கர்ப்பிணியை கனவில் கண்டால் பொருள் வந்து சேரும், நலம் அதிகரிக்கும். இறந்தவருடன் பேசுவதை போன்று கனவு கண்டால் அதிகாரம், பதவி, லாபம் நிச்சயம் கூடி வரும். மாமிசம் உண்பது போல் கனவு கண்டால் பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரும். மயில், வானம் பாடியை கனவில் கண்டால் தம்பதிகளிடையே நெருக்கம் அதிகரிக்கும். 1. தெய்வங்களை காணும் கனவு. தெய்வங்களை அல்லது ஆன்மீக தலைவர்களை காணும் கனவுகள் நமக்கு நன்மைகளை தரக்கூடியவை. இவை மன அமைதியை, நம்பிக்கையை, உள் உற்சாகத்தை அதிகரிக்கின்றன. மகாதேவன், சிவனை கனவில் காண்பது மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியை அடையக்கூடும். விஷ்ணுவை காண்பது வாழ்க்கையில் நலன்களை, வளங்களை பெற்றுத் தரலாம். 2. புனித நீரில் மிதந்து செல்வது. கங்கை, யமுனை போன்ற புனித நதிகளில் நீந்தும் அல்லது மிதந்து செல்வது போல் கனவு காண்பது மனதைச் சாந்தமாக்கி, பாவங்களை போக்கி நன்மைகளை வழங்கும். 3. சூரியன் அல்லது சந்திரனை காணுதல். சூரியன் அல்லது சந்திரனை காணும் கனவுகள் நமக்கு நல்ல பாக்கியத்தை, ஆரோக்கியத்தை, ஆன்மீக மேன்மையை வழங்கும். சூரியன் இது வாழ்க்கையில் புதிய தொடக்கங்களை, ஒளியை குறிக்கலாம். சந்திரனை காண்பது மன நிம்மதியை, மனக்குழப்பங்களை போக்கி மன அமைதியை அளிக்கக்கூடியது. 4. பூமியை அணைத்து கட்டுவது. நமது பூமியை கனவில் காணுதல் நமக்கு நிம்மதி, நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை அளிக்கக்கூடும். இது நம் வாழ்க்கையின் அடித்தளங்களை வலுப்படுத்தும். 5. பச்சை வயல்கள் மற்றும் பூக்களை காணுதல். பச்சை வயல்கள், மலர்கள் நிறைந்த தோட்டங்கள் போன்ற கனவுகள் நமக்கு நல்ல நிம்மதியை, மகிழ்ச்சியை, வாழ்வின் வளங்களை வழங்கும்.
பச்சை வயல்கள், இது நல்ல பசியை, ஆரோக்கியத்தை குறிக்கலாம். மலர்கள், மலர்கள் வளம், மகிழ்ச்சி, நறுமணம் ஆகியவற்றை குறிக்கின்றன. 6. பறவைகள் பறந்து செல்லும் கனவு. பறவைகளை பறந்து கொண்டிருக்கும் போல் காண்பது நமக்கு சுதந்திரம், ஆழமான எண்ணங்கள், புதிய வாய்ப்புகளை பெற்றுத் தரலாம். மயில், மயில்களை காண்பது கலைத்திறமை, புத்துணர்ச்சி மற்றும் அழகை குறிக்கலாம். காகம், காகத்தை காண்பது அறிவின் மேன்மையை, சிந்தனையின் திறனை வளர்க்கும். 7. குழந்தைகளை காணுதல். குழந்தைகளை கனவில் காணும்போது இது நமக்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் அளிக்கக்கூடியது. குழந்தைகளின் புனிதம், தூய்மை, புதிய தொடக்கங்களை குறிக்கின்றன. 8. எளிய வாழ்க்கை முறை. எளிய, சாதாரண வாழ்க்கையை காணும் கனவுகள் நமக்கு மனமைதி, திருப்தி, உள்ளார்ந்த மகிழ்ச்சி ஆகியவற்றை பெற்றுத் தருகின்றன. இது வாழ்க்கையை எளிமையாக வாழ, ஆன்மீக அடிப்படைகளை நிலைநாட்ட உதவும். 9. நண்பர்களுடன் மகிழ்வது. நமக்கு நெருங்கிய நண்பர்களுடன் மகிழ்வது, பேசுவது போன்ற கனவுகள் நமக்கு நல்ல உறவுகளை, உற்சாகத்தை, சமூக ஆதரவை வளர்க்கின்றன. நண்பர்களுடன் சிரிப்பது, இது மகிழ்ச்சியை, மனநிறைவை குறிக்கின்றது. உறவுகளை மேம்படுத்துவது, நல்ல உறவுகளை வளர்க்கும் சக்தியை இந்த கனவுகள் கொண்டுள்ளன. சுப நிகழ்வுகள் நடக்கும். விவசாயிகள் உழுவதைப் போல் கனவு கண்டால் சேமிப்பு பெருகும். வானவில்லை கனவில் கண்டால் பணம், செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். கனவில் நிலவை கண்டால் தம்பதிகளிடையே அன்பு பெருகும். ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை கனவில் கண்டால் பதவி உயர்வு நிச்சயம் உண்டு. திருமணம் நடைபெறும். திருமணமாகாதோர் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் சீக்கிரம் திருமணம் நிகழும். திருமணமானோருக்கு செல்வம் வந்து சேரும். ஆசிரியர் பாடம் நடத்துவதைப் போல் கனவு கண்டால் நாம் நினைத்தது எல்லாம் நிறைவேறும். இறந்தவர்களின் சடலத்தை கனவில் கண்டால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சமூகத்தில் நன்மதிப்பு. கனவில் தெய்வங்கள் உயரத்தில் இருந்து விழுவது போல் கனவு கண்டால் பணம், பாராட்டு குவியும். தெய்வங்களை கனவில் கண்டால் புதையல் கிடைக்கும். திருமண கோலத்தை கனவில் கண்டால் சமூகத்தில் நன்மதிப்பு உயரும். தற்கொலை செய்து கொள்வதை போல் கனவு கண்டால் நொறுங்கி வந்த ஆபத்துகள் நீங்கி நன்மை பிறக்கும். நண்பன் இறந்ததாக கனவு கண்டால் நண்பனின் ஆயுள் கூடும். இறந்தவர்கள் கனவில். சிறு குழந்தைகளை கனவில் கண்டால் நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். கர்ப்பிணியை கனவில் கண்டால் பொருள் வந்து சேரும், நலம் அதிகரிக்கும். இறந்தவர் கனவில் வந்தாலே இறந்தவருடன் பேசுவதைப் போன்று கனவு கண்டால் அதிகாரம், பதவி, லாபம் நிச்சயம் கூடி வரும்.
பெரிய அதிர்ஷ்டம். விலங்குகள் கனவில். ஆமை, மீன், தவளை போன்ற நீர்வாழ் உயிரினங்களை கனவில் கண்டால் கவலைகள் பறந்து போகும், மனதிலே நிம்மதி பிறக்கும். மயில், வானம் பாடியை கனவில் கண்டால் தம்பதிகளிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கழுதை, குதிரையை கனவில் கண்டால் வழக்குகள் சாதகமாக முடியும். வாத்து, குயிலை கனவில் கண்டால் நம் முயற்சிகள் எளிதில் வெற்றி பெறும். மாமிசம் உண்பது போல் கனவு கண்டால் பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரும். மலத்தை கனவில் கண்டால் பண வரவு வரும். மலத்தை மிதிப்பதை போல் கனவில் கண்டால் சுபச்செலவுகள் ஏற்படும். கனவுகள் நமது மனதின் பிரதிபலிப்பாக மட்டுமின்றி நமக்கு பல நன்மைகளை வழங்கும் திறனையும் கொண்டுள்ளன. இதுபோன்ற நன்மை தரும் கனவுகள் நம்மை மன அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, ஆன்மீக மேன்மை ஆகியவற்றை அடைய உதவுகின்றன. நம்முடைய கனவுகளை பரிசீலித்து அவற்றின் நன்மைகளை உணர்வதன் மூலம் நம் வாழ்க்கையை மேலும் வளமாக்கலாம். தீய பலன்கள் தரும் கனவுகள் எவை எவை என தெரிந்து கொள்ளலாமா? உங்களுக்கு தேனீக்கள் கொட்டுவதைப் போல கனவு ஏற்பட்டால் வீண் செலவுகள் ஏற்படும். அத்தோடு உங்கள் குடும்பம் பிரியக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எறும்புகளை கனவில் கண்டால் மன கஷ்டம், பொருள் நட்டம் உண்டாகும். இடியுடன் மழை பெய்வது போல் கனவு கண்டால் உறவினர்கள் எல்லாம் விரோதியாக நமக்கு மாறுவார்கள். பசு நம்மை விரட்டுவதைப் போல் கனவு கண்டால் உடல் நலம் கெட்டு வியாதிகள் ஏற்படலாம். காக்கை கத்துவது போல் கனவு கண்டால் வீட்டில் திருட்டு நடக்கவோ அல்லது வியாபாரத்தில் திருட்டு நடக்க வாய்ப்புள்ளது. நிர்வாண கோலத்தை கனவில் கண்டால் அவமானம் தேடி வருமாம். நோய் பிடித்ததாக கனவு கண்டால் நமது நெருங்கிய நண்பர்கள் நம்மை ஏமாற்றுவார்கள். புயல், காற்று, சூறாவளி ஆகியவற்றை கனவில் கண்டால் உடல் ஆரோக்கியம் கெட்டு நோய் ஏற்படும். பூனையை கனவில் கண்டால் வியாபாரத்தில் திடீர் நஷ்டம் ஏற்படும். முட்டை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் வறுமை ஏற்படும். பழம் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் நண்பர்களால் ஏமாற்றப்படுவார்கள். கையில் இருந்த பொருள் விழுவதை போல் கனவு கண்டால் கொடிய வறுமை வரும், செல்வாக்கு சரியும். ஊனம் ஆவதை போல் கனவு கண்டால் சோகமான செய்தி வந்து சேரும். முத்தமிடுவது போல் கனவு கண்டால் செல்வாக்கு சரியும். சமையல் செய்வது போல் கனவு வந்தால் அவமானம் வந்து சேரும். மேற்கூறிய கனவுகள் உங்களுக்கு இரவு நேரத்தில் ஏற்பட்டால் நீங்கள் தயங்காமல் கண் விழித்த பிறகு தெய்வத்தை பிரார்த்தித்த பிறகு உறங்குங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அத்தோடு கடவுள் பக்க பலமாக இருந்து உங்கள் துயரத்தை துடைக்க உறுதுணையாக இருப்பார். எறும்புகளை கனவில் கண்டால் மன கஷ்டம், பொருள் நட்டம் உண்டாகும். எலிகளை கனவில் கண்டால் எதிரிகள் பலம் பெருகும். புயல், காற்று, சூறாவளி ஆகியவற்றை கனவில் கண்டால் நோய் உண்டாகும். பழம் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். பசு விரட்டுவதைப் போல் கனவில் கண்டால் உடல் நலம் கெட்டு வியாதி சூழும். முட்டை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் வறுமை ஏற்படும். குதிரையில் இருந்து விழுவதைப் போல் கனவு கண்டால் கொடிய வறுமை வரும், செல்வாக்கு சரியும்.
நோய் பிடித்ததாக கனவு கண்டால் நண்பர் ஏமாற்றுவார். ஊனமாவதை போன்ற கனவு கண்டால் சோகமான செய்தி வந்து சேரும். முத்தமிடுவது போல் கனவு கண்டால் செல்வாக்கு சரியும். சமையல் செய்வது போல் கனவு கண்டால் அவமானம் வந்து சேரும்.